இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி ஆளுநரா இருந்தாலும் அதுபடிதான் நடக்கணும் நீங்களா இருந்தாலும் அப்படிதான் நடக்கணும் நாங்களும் அப்படிதான் நடக்கணும் தொடர்ந்து ஆளுநர் அவர்கள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு விரோதமாக தமிழக சட்டமன்றத்தில் வந்து மரியாதை குறைவாக நடந்து கொண்டு செல்வதை எல்லாம் சட்டமன்றத்தில் நிறைவேற்றி கொடுக்கின்ற தீர்மானங்களுக்கெல்லாம் ஒப்புதல் வழங்குவதில்லை மூல சட்டம் பல்கலைக்கழகம் ஆரம்பிப்பதற்கு சட்டம் தந்தது ஆளுநர் அருமையை தருகின்றார் மறுப்பதோடு மட்டுமல்ல அது வந்து குடியரசுத் தலைவருக்கு அனுப்பு வேண்டுமென்றே குடியரசுத் தலைவருக்கு அனுப்புவது மிகப்பெரிய மோசமான ஒரு காரியம் தான் தொடர்ந்து இந்த ஆளுநர் செய்கின்ற அரசியலமைப்புக்கு சட்டத்துக்கு சட்டத்துக்குறம்பா நடைபெறுவதை நம்முடைய அரசியல் தலைவர்கள் அனைவருமே தமிழ்நாட்டில் உள்ளவங்க நீதிமன்றத்தையும் உச்ச நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றம் ரொம்ப தெளிவான ஒரு யோசனையை நான் சொல்லியிருக்கு நீங்க அந்த அரசியலமைப்பு சட்டப்படி ஆளுநர் நடவடிக்கை எடுக்கலன்னா நான் முடிச்சு வைக்க வேண்டியது இருக்கும் அப்படின்ட்டு சொல்லி கடினமான வார்த்தையை நேற்று சொல்லியிருக்கு எந்த கடினமான வார்த்தையை யார் சொன்னாலும் அவருக்கு அது உரைக்குமான்னு எனக்கு தெரியும் தொடர்ந்து உச்ச நீதிமன்றம் நம்ம உச்ச நீதிமன்றமோ இந்திய அரசு சட்டத்தையோ மதிக்கிறது கிடையாது அதுதான் அவருடைய பெரிய சுவாபம் ஐபிஎஸ் அதிகாரி ஒரு படித்தவர் இப்படி செய்யலாமாங்கிறத நீங்க தான் அது சொல்லணும் எவ்வளவு ஒரு உயர் பதவியில இருக்கிறவங்க அவங்க படித்த படிப்புகளும் வகிக்கின்ற பதவிக்கும் நம்முடைய இந்திய ஜனநாயகத்துக்கு ஒரு விதமா நடக்கிறது ரொம்ப கேலி இது முதல் தடவை இல்ல பொது வழியில சொல்றாரு இந்தியா மத சார்புள்ள நாடுன்னு சொல்றாரு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு ஒரு இப்படி பேசலாமா ஒரு மத சார்பற்ற நாடு செக்குலர் கண்ட்ரில இந்த வார்த்தைய சாதாரண ஒரு சொன்னா பரவாயில்ல உச்ச பதவியில் இருக்கிறவங்க சொல்றது வேதனை இப்படி ஒண்ணு இல்லை தொடர்ந்து இல்லாத அதிகாரத்தை கையில எடுப்பாரு நம்முடைய மாண்புக முதலமைச்சர் தான் ஒரு அமைச்சர நியமிக்க முடியும் நீக்க முடியும் செந்தில் பாலாஜியோ

கவர் கவர்னர் அந்த சித்தாந்தத்தை ஆர் சித்தாந்தத்தை புக்தி எல்லா இடத்திலயும் பண்றாங்க அந்த அடிப்படையில்தான் நீங்க வந்து பல்கலைக்கழகத்துக்கும் ரொம்ப தெளிவா சொல்லிருக்கு சட்டம் பல்கலைக்கழக சட்டத்துல ஆளுநர் ஒரு தேடுதல் குழுவில் ஒரு உறுப்பினர் அரசு ஒரு உறுப்பினர் போடுவாங்க எந்த பல்கலைக்கழகமும் அங்குள்ள ஆட்சி மன்ற குழு ஒரு நபர் நியமிப்புவாங்க தேடுதல் குழுவில் இப்ப நாலாவது ஆளு யூஜிஎஸ் இருந்து ஒரு ஆள் போடுங்க அதையும் தாண்டி இது யாருக்கிட்ட என்ன சொன்னாரோ தெரியல அமைச்சர் அஸ்வினி அவர்கள் கவர்னர் சொல்ற ஆள தான் துணைவேந்தர் போடுங்க என்ன நியாயம் பாருங்க நீங்க வந்து தனியார் பல்கலைக்கழகங்கள் நிறைய இருக்கு அந்த தனியார் தான் பில்டிங் கட்டி பல்கலைக்கழகத்தை ஆரம்பிக்காரு அவரு தான் வேந்தர் அவரு துணை வேந்தர் இதுதான் தமிழ்நாட்டுல இந்தியாவுல எல்லா சட்டமும் இருக்கு இதுக்கு ஓனர் அரசு தமிழக அரசு தான் இதுக்கு எந்த அரசா இருந்தாலும் அவங்கதான் பல்கலைக்கழகத்தை ஆரம்பிச்சிருக்காங்க அந்த ஆட்சி மன்ற குழுல ஒரு பெரிய என்ன சொல்றாங்கன்னா மரியாதை மாட்டோம் ஆளுநருக்கு வேந்தர் பதவி கொடுப்போம் அப்படின்னு அந்த ஒரு பதவியும் கொடுத்திருக்காங்க இப்போ அதையே நம்ம என்ன செய்யறோம் சட்டமன்றத்துல கொண்டு வந்து வேந்தர் பதவி முதலமைச்சர் தான் இருக்கணும் அப்படின்னு சட்டம் கொண்டு வந்தா சட்டத்தை நிறைவேற்றி தர வேண்டிய கடமை இருக்குல்ல ஆளுநருக்கு நீங்க எப்படி தனியார் பல்கலைக்கழகத்துக்கு ஓனர் வேந்தரா இருக்காரு அதே போல தமிழக அரசு உருவாக்கி இருக்கின்ற பதிமூணு பல்கலைக்கழகத்துக்கும் வேந்தர் முதலமைச்சர் தானே இருக்கணும் எந்த முதலமைச்சர் வந்தாலும் அவங்க தானே இருக்கணும் அதானே நியாயம் அவங்க தானே துணை வேந்தரை நியமனம் செய்ய முடியும் ஏற்கனவே உள்ள சட்டத்தையும் எந்த அதிகாரமும் கிடையாது யூஜிசி சட்டமே என்ன சொல்றதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவு இருபத்தி ஆறு யூஜிசி சட்டத்தில் சொல்றது பல்கலைக்கழக மானிய கோரிக்கை சட்டம் நாங்கள் பரிந்துரை செய்வோம் மாநில அரசுகள் அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இல்லை அவர்களாகவே கொள்கை முடிவை எடுத்துக்கொள்ளலாம் கொள்ளலாம் சுதந்திரமாக செயல்படலாம் யார் சொல்றா பல்கலைக்கழக யூஜிசியினுடைய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிரிவு இருபத்தி ஆறு இதைதான் உச்ச பீகார் நீதி பீகார் அரசு சார்பாகவும் சர்மா என்ற ஒரு ஒரு பில் சார்பாகவும் உச்ச நீதிமன்றம் வழக்கில் இந்திய நாட்டினுடைய கல்வி அமைப்பு ஒத்திசெய்வ பட்டியல அரசுக்கு தான் பள்ளிக்கூடம் கல்லூரி பல்கலைக்கழகங்கள் ஆரம்பிப்பதற்கும் சட்டங்கள் வகுப்பதற்கும் கொள்கையை தீர்மானிப்பதற்கும் முழு உரிமை உண்டு ஆகவே அதுல யூஜிசி நீங்க தலையிடக்கூடாது அதே சமயத்துல நீங்க வந்து பரிந்துரையை கொடுக்கலாம் அந்த பரிந்துரையை அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இல்லை அது மாநில முழு உரிமை இந்த ரெண்டையும் தாண்டி மூணாவது எப்படி பாருங்க அமைச்சரே வந்து அமைச்சர் அஸ்வினி அவர்கள் வேந்தரே நம்ம துணைவேந்தர போடுவார்னு சொல்லலாம் அவங்க எல்லாரும் என்ன நோக்கத்துல இருக்காங்க இந்த அரசியலமைப்பு சட்டத்தை பற்றியோ பல்கலைக்கழக சட்டத்திட்டங்களை பற்றியோ மாநில அரசுடைய சட்டத்திட்டங்களை பற்றி துளியும் கவலைப்படாமல் ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்தை வேதனைக்குரியது நிச்சயமாக நல்ல தீர்ப்பு இன்னும் ஒரு வாரத்துல உச்ச நீதிமன்றத்தில் வரும் நன்றி வணக்கம் எல்லா நிகழ்ச்சிகளிலும் அவரு அவர் செய்யக்கூடிய சிறுவுள்ள தரத்துல இதுவும் ஒன்று

இந்த திருவள்ளுவர் அந்த வெள்ளி விழா நிகழ்ச்சியை முடிச்சுட்டு சென்னைக்கு வந்தாங்க அசம்பிளி நடத்தி துணை முதல்வர் என்ன யாருக்கெல்லாம் அந்த ஆயிரம் ரூபாய் கிடைக்கணும் அவ்வளவு பேருக்கும் மூணு மாதத்தில எல்லோருக்கும் வழங்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார் மக்கள் எதை நம்புவாங்க இந்த அரசு சொன்னபடி ஆயிரம் ரூபாய் கொடுக்கு அது போக இன்னும் கிடைக்காதவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் தாரே மூணு மாதத்தில உங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க அரசு பொங்கலுக்கு ஆயிரம் ரூபாய் அந்த பெண்களே சொல்றாங்க எங்களுக்கு தான் மாசம் மாசம் வந்த பொங்க தான் எங்களுக்கு ஏற்கனவே ஆயிரம் ரூபாய் அக்கௌண்ட்ல வந்துட்டேங்க அக்கௌண்ட்ல ஆயிரம் ரூபாய் போட்டுட்டு தான் எதை கொடுக்காங்க பொங்கல் பரிச கொடுக்குறாங்க முப்பத்தி மூணு லட்சம் வந்து ஒரு பெரிய நம்பர் இல்லை ஏன்னா ரெண்டே கால் கோடி குடும்ப அட்டைகள் இருக்கு ரெண்டே கோடி குடும்ப அட்டைக்கு நம்ம கொடுக்குறோம் அதுல நீங்க முப்பத்தி மூணு பர்சன்ட் முப்பத்தி மூணாயிரம் அப்படிங்கிறது வந்து எட்டுல ஒன்று தான் அந்த எட்டு எல்லாம் ஒருவர் வந்து நீங்களா இருக்கலாம் ஐயோ பாவங்களும் கிடைச்சி போட்டு நமக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி வருமான வரி செலுத்துறவங்க பத்து லட்சம் பேர் இருக்காங்க இன்கம் டேக்ஸ் கட்டுறவங்க மட்டும் தமிழ்நாட்டுல பத்து லட்சம் பேர் இருக்காங்க ஜிஎஸ்ஜி கட்டுறவங்க உரிய தொழில் அரசு ஊழியர்கள் ஓய்வூதியம் பெறவங்க எல்லாம் பல லட்சம் பேர் இருக்கிறாங்க அவங்க வாங்க விருப்பம் இல்லாம இருக்கலாம் தப்பு இல்ல கிடை கூட்டணி செல்வ பெருந்து அரசியல் அரசியல் கேள்வி அரசியல் கேள்வி அப்பாவிட்ட கேட்கக்கூடாது